எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை எல்லாரையும் இந்த இயேசுவை தேடி என்ற பாட்காஸ்டுக்கு அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய தலைப்பு அன்பில்லாத அறிவு. ஒரு கணவர் நான்சியிடம் இவ்வாறாக தன் மனைவியை குறித்து பகிர்ந்து கொண்டார். அது என்னன்னு பார்க்கலாமா? என்னன்னு கேட்கலாமா? என் மனைவி வேத பாடத்தை வகுப்புகள்ல கலந்து கொள்றா. வேதத்தை கற்றுக்கொள்றது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமாகவும் நல்ல விஷயமாகவும் தெரிகிறது. அது மற்றவர்களை கர்த்தரண்டை நடத்துவதற்கு தூண்டுதலாகவும் இருக்குது. என் மனைவி என்னையும் ஆவிக்குரிய வாழ்க்கையில நடத்த விரும்புறா. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பைபிள் ஸ்டடி பண்ணும்போது நான் என்ன சொன்னாலும் அதற்கு விரோதமாக விவாதிக்கிறாள் என்று அவருடைய மனைவியை குறித்து அவர் இவ்வாறாக பகிர்ந்து கொண்டார். வேதத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 13:2 இவ்வாறாக எழுதியுள்ளார். நான் சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பேர்க்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. இன்றைய பெண்களுக்கு முந்தைய காலத்தை விட பைபிள் ஸ்டடி, வேத வசனங்களை கற்றுக்கொள்வதற்கு நிறைய தருணங்கள் கிடைக்குது. அதனால நம்ம பெருமை கொள்ளக்கூடாது. நான் வேதத்தை கற்று அறிந்திருக்கிறதுனால, படித்து கொண்டிருக்கிறதுனால எனக்கு நிறைய தெரியும், மற்றுள்ள காட்டில எனக்கு அதிகமாக தெரியும் என்ற மமதை, ஒரு ஆணவம், ஒரு பெருமை நமக்கு வந்துடக்கூடாது. எல்லாமே ஒரு சமநிலையுடன் இருக்க வேண்டும். அறிவுடன் அன்பும் இருக்க வேண்டும். அன்பில்லாத அறிவு இருமாப்பை கொண்டு வந்துரும். அப்போ நம்ம மற்றவர்களோடு கூட ஒத்து போக முடியாது. நம்மோடு கூட வாழ்பவர்களுக்கும் நம்முடன் கூட வாழ்வது ரொம்ப கடினமாக இருக்கும். நமக்கு கிடைத்திருக்கும் அறிவை வைத்து நம்ம வாழ்வில் தேவன் வைத்திருக்கும் அதிகாரத்தில் வைத்திருப்பவர்களுக்கு நம்முடைய வீட்டிலும், விசேஷமா நம்முடைய வீட்டிலும் சபையிலும் வேலை ஸ்தலத்திலும் கீழ்ப்படியாமல் அடங்கி இராமல் போவோமானால் நமது அறிவினால, நமக்கு கிடைத்திருக்கிற அறிவினால நமக்கும் ஒரு பிரயோஜனமும் இருக்காது, மற்றவர்களுக்கும் எந்த பிரயோஜனமும் இருக்காது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தேவனுடைய வார்த்தையிலும் தேவனை அறிகிற அறிவிலும் வளர வேண்டும். ஆகையால தேவனிடம் நமக்கு தாழ்மையுள்ள அன்புள்ள இருதயத்தை உருவாக்க உதவி கேட்போம். இப்போ ஒரு சின்ன ஜெபம் செய்யலாமா? எங்களை நேசிக்கிற எங்களை அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, நாங்க உம்மை குறித்து அதிகமாக அறிந்து கொள்ளவும் உம்மை அறிகிற அறிவில வளரவும் விரும்புகிறோம். நாங்க உம்மை அறிகிற அறிவில வளர்ந்து கொண்டிருக்கிறதுனால எங்களுக்குள்ள அன்பில்லாத ஒரு இருமாப்புள்ள இருதயம் இருக்குமானா அதை மன்னிங்க. எங்களுக்கு ஒரு தாழ்மை உள்ள அன்புள்ள இருதயத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா என்று சொல்லி எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளோம் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த குறுஞ்செய்தியை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்றேன். இது உங்களுக்கு பிரயோஜனமாக ஆசீர்வாதமாக இருந்ததென்றால் இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது நான்சி டிமாஸ் வால்கமுத் என்பவருடைய சீக்கிங் ஹிம் ப்ரோக்ராமிலிருந்து தமிழாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இது March 24, 2022 என்ற அந்த டேட்ல உள்ள இந்த செய்தி. Thank you. God bless you.